வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோல பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பெல் நிறுவனத்தில் வெளியாகியுள்ள ட்ரெயினி இன்ஜினியருக்கான 2025ஆம் ஆண்டிற்கான ரெக்யூர்மெண்ட்டை தான் பார்க்க போறோம். பெல் என்பது இது இந்திய அரசோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இயங்குது. இந்தியாவோட முன்னணி ப்ரொஃபஷனல் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி தான் இது. இந்த நோட்டிபிகேஷன் 24/9/2025 அன்னைக்கு வெளியாகிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பெங்களூரு மற்றும் அக்ராஸ் இந்தியா இடங்கள்ல இந்த வேலைவாய்ப்பு இருக்கும். இந்த வேலைக்கான ஜாப் கோட் மற்றும் வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாப் கோட்ஸ் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஜாப் கோட் பார்த்தீங்கன்னா டிஇபிஜி ட்ரெயினி இன்ஜினியர் 1க்கு பெங்களூர்ல டோட்டலா 488 போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த ட்ரேட்லன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல 258 வேக்கன்சியும், மெக்கானிக்கல்ல 131 வேக்கன்சியும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல 44 வேக்கன்சியும், எலக்ட்ரிக்கல்ல 55 வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. ஜாப் கார்டு 2ல டிஇஎம் ட்ரெயினி இன்ஜினியர் 1க்கு அக்ராஸ் இந்தியா லொகேஷன்ல டோட்டலா 122 போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த ட்ரேட்லன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்ல 43 வேக்கன்சிஸும், மெக்கானிக்கல்ல 55 வேக்கன்சிஸும், எலக்ட்ரிக்கல்ல 24 வேக்கன்சிஸும், மொத்தமாக 610 ட்ரெயினி இன்ஜினியர் வேக்கன்சிஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. ரிசர்வேஷன் வைஸா பார்க்கும்போது டிஇபிஜி ஜாப் கோட்ல யூஆருக்கு 197 வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ்க்கு 49 வேக்கன்சியும், ஓபிசிக்கு 132 வேக்கன்சியும், எஸ்சிக்கு 73 வேக்கன்சியும், எஸ்டிக்கு 37 வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. ஜாப் கோட் 2 டிஇஎம் ஜாப் கோட்ல யூஆருக்கு 50 வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ்க்கு 12 வேக்கன்சியும், ஓபிசிக்கு 33 வேக்கன்சியும், எஸ்சிக்கு 18 வேக்கன்சியும், எஸ்டிக்கு 9 வேக்கன்சிஸும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு மற்றும் வயது தளர்வுகள்னு பார்த்தீங்கன்னா 7/10/2025 தேதியின்படி உங்களுக்கான வயது 28 இருக்கணும். ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஆ இருந்தீங்கன்னா மேக்சிமம் ஏஜா 28 இருக்கணும். ஓபிசிக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது 31 இருக்கணும். எஸ்சி எஸ்டிக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது 33 இருக்கணும். பிடபிள்யூபிடிக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சிஸ்க்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் பாஸ் கிளாஸுடன் பிஇ, பிடெக், பிஎஸ்சி 4 இயர் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஆத்தரைஸ் யூனிவர்சிட்டி காலேஜஸ்ல முடிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரேடுக்கு ECE, ETE, E&I, telecommunication, communication முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம். மெக்கானிக்கலுக்கு மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்ஸ், இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு CSC, CSC engineer, IT, information technology முடிச்சிருந்தீங்கன்னா computer science ட்ரேடுக்கு apply பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக்கலுக்கு எலக்ட்ரிக்கல் இல்லைனா ட்ரிபிள் இ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க எலக்ட்ரிக்கல் ட்ரேடுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏஐசிடிஇ யூஜிசி அப்ரூவல் இன்ஸ்டிடியூஷன் காலேஜஸ்ல டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்.
Final degree certificate, provisional degree சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கான சேலரின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட் இயரில் 30,000 பர் மந்த்துக்கும், செகண்ட் இயரில் 35,000 பர் மந்த்துக்கும், தேர்ட் இயரில் 40,000 பர் மந்த்துக்கும் சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா பர் இயருக்கு கொடுக்குறாங்க. இது medical insurance, dress allowance, footwear அலவன்ஸ்னு கொடுக்குறாங்க. ஏரியா அலவன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 10% சொல்லியிருக்காங்க. அதாவது பெங்களூருக்கு வெளியே இருந்தால் மட்டும்தான் இந்த 10% ஏரியா அலவன்ஸ் கொடுப்பாங்க. போஸ்டிங் லொக்கேஷன் ஒர்க் ப்ரொஃபைல்னு பார்த்தீங்கன்னா TEPG Bangalore complex field posting இருக்கும். AMC customer லொக்கேஷன்ஸில் இருக்கும். Testing, assembly, quality management, stores, purchase, மெயின்டெனன்ஸ்லையும் document and வேலிடேஷன்லையும் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். TEM across இந்தியாவில் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா EVM, WVPAT டெஸ்டிங்கும் இல்லைனா ப்ரொடக்ஷன்லையும், எலெக்ஷன் டியூட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் கவுண்டிங்லையும் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். ஓஎஸ்னு பார்க்கும்போது Windows, Linux support, backup and restore பண்ணுற மாதிரியான ஒர்க்கும், MS office, Google sheet ஒர்க்கும் இருக்கும். ட்ராவல் அக்ராஸ் இந்தியா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டும் இருக்கும். ப்ரமோஷன் பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் இன்ஜினியர் ரோலு 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ட்ரைனிங் இன்ஜினியர் ரோலில் 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களை ப்ராஜெக்ட் இன்ஜினியர் பதவிக்கு ஹையர் பண்ணுவாங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர் பதவிக்கு உங்களோட பர்ஃபார்மன்ஸு 80%க்கு மேலே இருக்கணும். அட்டனன்ஸும் பார்த்தீங்கன்னா 80%க்கு மேலே இருக்கணும். உங்கள் மேலே எந்த ஒரு ரிமார்க்ஸுமே இருக்கக்கூடாது. அதாவது ட்ரைனிங் இன்ஜினியராக இருக்கப்போ எந்த ஒரு ரிமார்க்ஸுமே உங்கள் மேலே இருக்கக்கூடாது. செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் மட்டும்தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் இருக்குது. எக்ஸாமுக்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக சொல்லியிருக்காங்க. 85 கொஸ்டின் இருக்கும். என்ன சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல்லையும் ஜென்ரல் ஆப்டிடியூட்லேயும் உங்களுக்கான எக்ஸாம் கொஸ்டினாக இருக்கும். மார்க்கிங் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தவறான ஆன்சருக்கும் 0.25 நெகட்டிவ் மார்க் சொல்லியிருக்காங்க. கரெக்டான ஆன்சருக்கு ஒரு ப்ளஸ் மார்க் கொடுக்குறாங்க. கேட்டகரி வைஸாக கட் ஆஃப் மார்க்குன்னு பார்க்கும்போது ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ்க்கு 35% மார்க் எடுத்திருக்கணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்கு 30% மார்க் எடுத்திருக்கணும். ரிட்டன் டெஸ்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பெல் வெப்சைட்டில் தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இந்த வேலைக்காக அப்ளை பண்ண முடியும். அதாவது https.bel.india.in என்ற இணையதளத்தில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு, ரெஜிஸ்ட்ரேஷன் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 24/9/2025லேருந்து 7/10/2025 வரைக்கும் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்கும். ஆன்லைன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு தேவையான டாக்குமெண்ட்டு, பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஃபீஸ் இருந்தால் அதையும் பேமெண்ட் பண்ணிருங்க. கால் லெட்ரு பார்த்தீங்கன்னா பெல் வெப்சைட்டில் தான் உங்களுக்கான கால் லெட்ரு இருக்கும். ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் உங்களுக்கான ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நடக்கும். ஏற்கனவே நீங்கள் பெல்ல ட்ரெயினி இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் you are, OBC, இடபிள்யூஎஸ்க்கு 177 ரூபா, அதாவது 150 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டியும், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே இல்லைன்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை எஸ்பிஐ போர்ட்டலில் தான் ஆன்லைனில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை சென்ட் பண்ணிட்டு ரெசிப்ட் காப்பியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்காக என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக எடுத்த passport size photo, 10th 12th mark sheet, எதுக்காகனா உங்களோட டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்காக, final degree certificate, professional degree certificate, caste certificate, disability certificate, payment receipt, இதெல்லாம் தான் கரெக்டாக டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணணும். இந்த வேலைக்கான இம்பார்ட்டன்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வெளியான தேதி 24/9/2025. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்டிங் டேட்டு 24/9/2025. Apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 7/10/2025. ரிட்டன் டெஸ்ட்டு பெங்களூரில் மட்டும்தான் இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மெக்கானிக்கலுக்கு 25/10/2025 இந்த தேதியில் உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கலுக்கு 26/10/2025 அன்னைக்கு உங்களுக்கான ரிட்டன் டெஸ்ட் எக்ஸாமும் நடக்கும். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.